Abirami Andhadhi பாடல் எண் தொண்ணூற்றி ஒம்பது. இதற்கு நூற்பலன் அருள் என்னும் தன்மை வளரும் என்று சொல்லப்படுகிறது. அருள் என்பது கருணை, சக மனிதர்களின் மீது கருணை, மற்ற எல்லா உயிர்களிடத்தும் அன்பு பாராட்டுதல் என்ற குணங்களாகும். abirami அன்னையை நாம் தொடர்ந்து வணங்கி வர நமக்கு இந்த நற்குணங்கள் வளர்ந்து வரும். அதற்கான பாடல்: குயிலாயிருக்கும் கடம்பாடவியிடை கோல இயல் மயிலாயிருக்கும் இமயாச்சலத்திடை வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீதன்னமாம் கயிலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனங்குழையே. இதன் பொருள், கைலையங்கிரி தலைவனாகிய சிவபிரானுக்கு அன்று இமவான் திருமணம் செய்து கொடுத்த உமையாகிய abirami தேவி கடம்ப வனத்தில், அதாவது மதுரையில் குயிலாய் இருப்பாள். இமயமலையில் மயிலாய் இருப்பாள். விண்ணில், அதாவது சிதம்பரத்தில் உதய சூரியனாய் இருப்பாள். தாமரையின் மீது, அதாவது மூலாதார ஸ்தானமாகிய திருவாரூரில் அன்னமாய் இருப்பாள் என்பது பொருள்.